கிறிஸ்துவை நீ பின்பற்று. அப்ப நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். அந்த நன்மையை செய்யக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா நீ தேவனால் உண்டாயிருக்கிறீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அப்ப இந்த கடைசி நாட்கள் நம்ம இருக்கிறோம். சிலுவையை பார்த்துட்டோம், பாடுகளை பார்த்துட்டோம், உயிர்த்தெழுதலை பார்த்துட்டோம். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? What is next? அடுத்தது என் நிலைமை என்ன? நான் என்ன செய்யணுங்க? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ எந்த சிலுவையை பார்த்து பயந்தியோ அல்லது எந்த சிலுவை அது உனக்கு வித்தியாசமாய் தோன்றினதோ, இன்னைக்கு அந்த சிலுவையை நீ சுமப்பதற்கு ஆயத்தமாக. It's a day of preparation. இந்த வாரம் ஆண்டவர் உங்களை ஆயத்தப்படுத்து. இந்த மாச கடைசி ஆண்டவர் உங்க சிலர் ஆயத்தப்படுத்துகிறார். சில சில நாட்களுக்குள்ள உன் வாழ்க்கை மாறப்போகிறது, உன்னோட இருப்பிடம் மாறப்போகிறது, உங்கள் சூழ்நிலைகள் மாறப்போகிறது, உன்னுடைய பொருளாதாரம் மாறப்போகிறது, உன்னுடைய குடும்பத்தின் நிலைமைகளை கர்த்தர் மாற்றுகிறார். காரணம் என்னன்னா, ஓ நீ அவரை பின்பற்றுவதற்கு ஆயத்தம்னா ஆசீர்வாதம் உன்னை பின்பற்றும், அபிஷேகம் உன்னை பின்பற்றும், நீ போக வேண்டிய அந்த பாதைகள் உன்னை பின்பற்ற ஆரம்பிக்கும். நீ தேடி அலைய வேண்டியதே இல்லை. ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன், நம்முடைய ஆண்டவர் அலைய வைக்கிறவர் அல்ல, அலைச்சல்களுக்கு மத்தியில் உன்னை அரவணைத்து கொள்ளுகிறவர் நம்முடைய ஆண்டவர். அவர் தான் அந்த நன்மை செய்கிற தெய்வம்.